இன்னைக்கு தளபதி விஜயோட அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சென்னை ரோகிணி தேட்டரில் தளபதி விஜயோட ஃப்ளெக்ஸ் மற்றும் தல அஜித்தோட ஃப்ளெக்ஸ் வந்து கிழிக்கப்பட்டிருக்கு. அதனால தளபதி விஜயோட ரசிகர்களும் தல அஜித்தோட ரசிகர்களும் கடுமையாக அங்கே வந்து சண்டை போட்டுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் அங்கே வந்த போலீஸார் வந்து தடியால் வந்து அடித்து அந்த சண்டையை வந்து தடுத்திருக்காங்க. ஸோ அது என்னங்கிறதான் இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். சென்னை ரோகிணி தேட்டரில் வாரிசு மற்றும் துணிவு ரெண்டு படமும் ஒரே தேட்டரில் வந்து ரிலீஸ் ஆகுது. அதில் வந்து அதிகாலை 1 மணிக்கு வந்து துணிவு படம் வந்து ரிலீஸ் ஆகிறதுனால நைட்ல இருந்தே தல அஜித்தோட ஃபேன்ஸ் வந்து அங்கே மேலதாளத்தோட இருந்திருக்காங்க. அப்போதைக்கு அங்கே பக்கத்தில் வாரிசு படத்தோட ஃப்ளெக்ஸ் வந்து ஒட்டப்பட்டிருக்கு. அதை வந்து தல அஜித்தோட ரசிகர்கள் வந்து வாரிசு படத்தோட ஃப்ளெக்ஸை வந்து கிழிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் அதிகாலை 4 மணிக்கு வந்து வாரிசு படம் ரிலீஸ் ஆக போறதுனால அங்கே வந்த தளபதி விஜயோட ரசிகர்கள் வந்து அஜித் பட ஃப்ளெக்ஸை வந்து கிழிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் தளபதி விஜய் ரசிகர்களும் தல அஜித் ரசிகர்களும் கடுமையாக வந்து அங்கே சண்டை போட்டுக்கிட்டாங்க. அங்கே வந்த போலீசார் வந்து தடியடி அடிச்சு அந்த சண்டையை வந்து கலைச்சிருக்காங்க. ரோகிணி தேட்டரே ஒரு மிகப்பெரிய ஒரு போர்க்களமாக மாறிடுச்சுன்னு தான் நம்ம சொல்லணும். இந்த நியூஸ் வந்து இன்னைக்கு சோசியல் மீடியாவில் பயங்கரமாக ட்ராவல் ஆகிட்டு இருக்கு. ஸோ மீண்டும் ஒரு தளபதி விஜய் அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். ஓகே, பாய். உங்கள் ஹீரோ.